NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். பெருத்துளசி பணியில் பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பாகும் நிகழ்ச்சி ஹீலர் திரைப்படத்தின் படப்பிடிப்பு துவக்க விழா பற்றிய செய்தியை தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நடிகர் வெற்றி நடித்த இந்த படம் டிஆர் பிக்சர்ஸ் தயாரிப்பில் சத்யவதி அன்பழகன் மற்றும் தனுஷ் ராஜ்குமார் தயாரிப்பில் உருவான ஹீலர் திரைப்படத்தின் படப்பிடிப்பு இன்று இனிதே தொடங்கியது. இதில் வெற்றி, ராதிகா, பிரீத்தி, அபிநயா, வினோத் சாகர் மற்றும் பலர் நடித்துள்ளனர். மேலும் இயக்குனர் பேரரசு, தயாரிப்பாளர் மற்றும் நடிகருமான திரு பழக்கருப்பையா, நடிகர் சரண்ராஜ், நடிகர் கூல் சுரேஷ், இயக்குனர் சுப்பிரமணியம் சிவா ஆகியோர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்க இருப்பது குறிப்பிடத்தக்கது. திரைப்படத்தின் படப்பிடிப்பு பிரசாத் லேப் தியேட்டரில் இனிதே துவங்கியது. இதில் நடித்த கலைஞர்கள் வெற்றி, ராதிகா, பிரீத்தி, பேரரசு, இயக்குனர் பேரரசு, பழகருப்பையா, சரண்ராஜ், வினோத் சாகர், சுப்பிரமணியம் சிவா, அபிநயா இப்படி பல கலைஞர்கள் இந்த படத்தில் இணைந்து பணியாற்றுகிறார்கள். தயாரிப்பு நிறுவனம் டிஆர் பிக்சர்ஸ், தயாரிப்பாளர் சத்யவதி அன்பழகன், தனுஷ் ராஜ்குமார், இயக்கம் தனுஷ் ராஜ்குமார், இசை ஜூபின், ஒளிப்பதிவாளர் இளையராஜா, படத்தொகுப்பாளர் கோபி பிரசன்னா, ஆடை வடிவமைப்பாளர் தரணி கணேசன், நடனம் அர்ச்சனா, சண்டை ஜி என் முருகன், ஒப்பனை அருண் கணேசன், தயாரிப்பு மேற்பாளர் எம் வடிவேல், தயாரிப்பு மேலாளர் எஸ் ஹரிகரன், நிர்வாக தயாரிப்பாளர் பி எம் மனோன்மணி, படம் பானு ராமசாமி, மக்கள் தொடர்பு ஆர் குமரேசன். இந்த படம் நடிகர் வெற்றிக்கு இன்னொரு திருப்புமுனையான ஒரு படமாக அமையும் என்று அந்த விழாவில் கலந்து கொண்ட அத்தனை பேருமே அவரை வாழ்த்தி பேசினார்கள். இயக்குனருக்கும் அனைவரும் வாழ்த்து கூறினார்கள். கலந்து கொண்ட ஒரு பழக்கருப்பையா, சரண்ராஜ், எல்லாம் அது இயக்குனர் பேரரசு, இப்படி பல கலைஞர்கள் கலந்து கொண்டு அந்த இயக்குனருக்கும் அந்த புதிய தயாரிப்பாளருக்கும் இவர்களே இந்த படத்தில் நடிப்பதாக இருந்தாலும் வாழ்த்துக்களையும் தெரிவித்தார்கள். இந்த படம் வெற்றி பெற வேண்டும், நீங்கள் நல்லபடியாக நிறைய படங்கள் எடுக்கணும், தொடர்ந்து நாங்களும் நடிக்கணும் என்று அவர்களை கேட்டுக்கொண்டார்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.